புஷ்பா பீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் பீலிங்ஸ்னு ஒரு பாடல்
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
வந்ததுல இருந்து எப்படி இருக்கு அப்படின்றத தவிர என்னடா இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன பேச, எப்படி இருக்கு, இப்படிலாம் இருக்குன்னா எப்படி இருக்கு?
ஆக்சுவலா பாட்டு வந்து வரத்துக்கு முன்னாடியே இந்த பாட்டு வந்தா ட்ரெண்ட் ஆயிரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துருச்சு. ஏன்னா மலையாளத்துல வந்துருந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா, அந்த முன்னாடி போர்ஷன் மட்டும்
அந்த ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அங்கே மலையாளம்க்கு வந்து ப்ரொமோஷன் ஈவெண்ட் போகல, அங்கே அந்த ப்ரோமோ வந்து எக்ஸ்க்ளூசிவா திரையிட்டாங்க.
அதை நம்ம சோசியல் மீடியால எக்ஸ்க்ளூசிவா விட்டு இப்படி ஒரு பாட்டு வருது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேத்துக்கு அது புஷ்பால இருந்து வருதானே தெரியல, ஏதோ ஒரு மலையாள படத்துல இருந்து பயங்கரமான ஒரு பாட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
கடைசியில வரும்போதுதான் புஷ்பால ஒரு மலையாள பாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நீ என்கிட்ட சொன்ன.
நான் தான் வந்து சொன்னேன்.
சரி, மலையாளத்துலதான் இருக்க போது நம்பி அந்த பாட்டை பார்த்தா அந்த போர்ஷன் மட்டும் தான் மலையாளத்துல இருக்கே தவிர பாட்டு பூரா வேற லாங்குவேஜ்ல இருந்துச்சு.
தெலுங்குல இருந்துச்சு, தமிழ்ல இருந்துச்சு.
தெலுங்குல இருந்துச்சு, தமிழ்ல இருந்துச்சு, எல்லா லாங்குவேஜ் ரிலீஸ் பண்றாங்களோ எல்லா லாங்குவேஜ்லயும் பாட்டு இருந்துச்சு. என்ன சர்ச்சையா போயிட்டு இருக்கு அப்படின்னா டான்ஸ் கொரியோகிராஃபி. பார்க்கும்போது ஜானி மாஸ்டர் அங்கேயும் உள்ள போயிட்டாரா, அங்க இருந்து வந்து இங்கதான் தமிழ் ஹீரோக்களுக்கு எல்லாம் பல ஸ்டெப்ஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு, அங்க திருப்பி அதை ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டு இருந்தாங்க. கடைசியில
ஏன் வியர்டா தெரியுதா உங்களுக்கு?
ஆமா,
ஒரு மாதிரி வியர்டா இருக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது.
எப்படி சொல்றது, அந்த பாட்டுக்கும் அந்த ஸ்டெப்புக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரிதான் எனக்கு தோணுச்சு.
டான்ஸ் ஸ்டெப் மாதிரியே தெரியல.
அப்படிதான் இருந்துச்சு. கடைசியில கொரியோகிராஃப் பார்த்தா ஜானி மாஸ்டர் கிடையாது.
ஷேகர் மாஸ்டர் அப்படின்னு ஒருத்தர் தான் வந்து கொரியோகிராஃபி பண்ணியிருக்காரு. நம்ம மட்டெல்லாம் பண்ணார்ல.
மட்டையா?
ஆமா, அவர் தான் இவரு இந்த உச்சி மரத்தப்பட்டிக்கு உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு அதெல்லாம் அவர் தான் பண்ணாரு.
மத்தப்பட்டி.
அந்த மாஸ்டர் தான் வந்து இதுக்கும் கொரியோ பண்ணியிருக்காரு. இங்க பார்த்த வரைக்கும் நம்ம தமிழ்ல பண்ணும்போது நல்லா தான் இருந்துச்சு. மட்டெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஆமா ஆமா ஆமா,
அந்த உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு அதுவும் வந்து நல்லா தான் இருந்துச்சு.
நல்லாதான் இருந்துச்சு.
இதுலயும் எவ்வளவு வீடா பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல.
இப்ப மட்டையா இருக்கட்டும், அந்த குச்சிரி மாத்தப்பட்டியா அந்த பாட்டா இருக்கட்டும், அந்த பீட்டுக்கு ஏத்த அந்த பாட்டுக்கு ஏத்த ஸ்டெப்பு மாதிரி இருந்துச்சு. இப்ப அந்த பாட்டு கேட்டாலே அந்த காலை மடக்கிட்டு அந்த ஸ்டெப்பு போடணும் அப்படின்னு தோணுது.
ஆமா.
மட்டை அப்படின்னாலே ரெண்டு கையை கொத்துக்கிட்டு ஜங்கு ஜங்கு குதிக்கணும் இப்படின்ற மாதிரி இது இருக்குல்ல. இந்த பாட்டுக்கு வந்து எப்படி சொல்றது, வரும்போது ரைட் ஒரு ரொமான்டிக் சாங் போல கொஞ்சம் பெப்பியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். கடைசியில பாட்டுக்கும் டான்ஸுக்கும் சம்மந்தம் இல்லாம போச்சு. தமிழ்ல கேட்டிருப்பீங்க, நான் கூட கேட்டோன்னே என்ன விவேக் அப்படி எழுதிட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியா தெலுங்குலயும் அப்படிதான் இருக்கு. ஆனா இந்த ஃபீலிங் கிலிங்னு வரும்போது புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு தெலுங்கு தெரியுமா?
இப்ப நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, தெலுங்குல இருந்து வரும்போது இவங்க வேற மாதிரி எழுதுவாங்கன்னு நினைச்சேன். பட் இப்பதான் தெரியுது அங்க என்ன வருதோ அதை தான் எழுதுறாங்க போல சில படங்களுக்கு மட்டும் அப்படின்ட்டு.
அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அது அப்படியே தான் இருந்துச்சு. இப்பெல்லாம் பண்ணா ஃபீலிங்கு, இப்பெல்லாம் பண்ணா ஃபீலிங் அப்படின்ட்டு அது ரெண்டு இருந்துச்சு.
சரி,
அதுதான் கொஞ்சம் மாறி இருக்குது.
நான் போன தடவை சொல்லியிருந்தேன் சப்புன்னு இருந்துருவேன்னு ஒரு வீடியோ போட்டோம்ல, அதுல பார்த்தோம்னா விவேகா வந்து என்ன மார்பிங் கிர்பிங் எழுதி வச்சிருக்க பீரியட் படத்துல அப்படின்லாம் எழுதி வச்சு பார்த்தா ஒரிஜினல் அப்படிதான் இருக்கு.
ஒரிஜினல் தான் எழுதியிருக்கு.
நம்ம வந்து விவேகா மேல கேஸ் எழுதி விட்டோம், இல்ல அவர் இல்ல, ஒரிஜினலாவே அப்படிதான் இருக்கு.
அவர் பாவம், எழுதுனது எழுதுனது கேட்டா என்ன அடிக்கிறீங்க அப்படின்ற
டிரான்ஸ்லேட் தான் பண்ணி விட்டேன், பண்ணி விட்டுருக்காரு.
ஆமா, இப்ப பாட்டுல அப்படி ஒரு சர்ச்சை. இன்னொன்னு என்ன புஷ்பால கேக்குறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாட்டுல படத்துக்கு ஏத்த பாட்டா இருக்கும், ஸ்ரீவல்லி சாங் இருக்கும். அதாவது படத்துல லவ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏத்த பாட்டு. இன்னொன்னு ஊ சொல்றியா மாமா, ஒரு பார்ட்டி, அதுக்கு ஏத்த பாட்டு. இப்ப இதெல்லாம் படம் பார்த்ததுக்கு அப்புறம்.
இதெல்லாம் எப்போ உங்களுக்கு தெரிஞ்சது? அப்புறம் என்ன இதா?
ஆக்சுவலா இல்லைனாலும் இப்படிதான் இருக்குன்றது. இப்ப ஃபர்ஸ்ட் பார்ட் வரப்போகுது, புஷ்பா வர போகுதுன்னே சரி கதையில ஏதோ ஒண்ணு இருக்குன்றது யூகிக்க முடியுதுல. இப்ப பார்ட் 2 எப்படி போகுன்ற ஒரு ஐடியா இருக்கு. அடுத்து இவன் என்ன பண்ண போறான், இப்படி நடக்க போகுது, சீரியஸா நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தான் ஐடியா இருக்கு, எனக்கு ஐடியாவே இல்லை.
நீங்க நாளானி போய் பாப்பல, அப்ப ஐடியா வந்துடும். நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, pushpa 2 பயங்கரமா இருக்க போகுது, அவன் என்ன பண்ண போறான்னு தெரியல, ஃபகத் ஃபாசில் எப்படி பண்ண போறாருன்னு தெரியலன்னு சொல்லி நான் சீரியஸ் நோட்ல பார்க்கும்போது வந்த எல்லா பாட்டுமே வந்து ஒரு பெப்பியா கலர்ஃபுல்லா என்ஜாய் பண்ற மாதிரியே இருக்கிறதுனால என்னப்பா சீரியஸ் டோனே படத்துல இருக்காதா அப்படின்ற ஒரு பயத்தை கொடுக்குது.
அப்ப ஜாலியான படமா இருக்கும்.
ரொம்ப ஜாலியா இருந்துச்சுன்னா எப்படி பாக்குறது, அதுதான் கேக்குறேன்.
ஏன் ரொம்ப ஜாலியா இருந்தா ரொம்ப ஜாலியா பட்டு வர வேண்டியதான்.
அட படத்தோட இன்டென்ஷன் அது கிடையாது இல்ல, அடுத்தவன் என்ன பண்ண போறான், கட்ட என்னாச்சு அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்ப வந்து அது என்னது ஸ்டெப்பெல்லாம் போடவும் முடியாது. அந்த மாதிரியான பாடல்கள்லாம் வரும்போது எப்படி கதையை விட்டு நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த பயம் தான் எனக்கு இருக்கு.
சோசியல் மீடியால பார்த்தா இந்த மாதிரி ராஷ்மிகா வந்து படத்துல போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. போட்டு தள்ளிடுவாங்க.
நடக்கூடாது, நடக்கூடாதுன்னு.
அதனால அவங்க ஒருவேளை அந்த கேரக்டர் சாகிறதுக்கு முன்னாடி நல்லா ஆடிட்டு சாவு அப்படிங்கிற அந்த பாட்டை போட்டுக்கலாம். பீலிங்ஸ்
இது என்ன கோட்டு படமா, என்ன அன்எக்ஸ்பெக்டடா சாகுறதுக்கு?
இல்ல இல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
ஓ, அதுக்கப்புறம் தான் கிஸ் ஆடுவாரா கொல்லப்பட்டதுக்கு அப்புறம்?
கிசிகா ஓ ரஷ்மிகா இருந்ததுக்கு அப்புறம் அடுத்து இல்ல, அவங்களும் வந்து ஒரு தெலுங்கு ப்ரொமோஷன்ல சொல்லியிருந்தாங்க, நார்மல் ஒரு ஐட்டம் சாங் மாதிரி தெரியாது, இது வந்து ஒரு கதையோட ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ரோலா இருக்கும், அதனாலதான் நானே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
எது கதையோட வருதாமா?
ஆமா, கதையோட வருதான்.
எனக்கு அந்த பயம் இருக்கு, வராதோன்ற ஒரு பயம் இருக்கு. வந்துச்சுன்னா நல்லதுதான்.
நமக்கு படம் பார்த்தா தான் தெரியும் அது எந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு, இல்ல சும்மா சின்ன கீரோலா வருமானலாம் தெரியல.
ஓகே,
சோ சொல்றாங்க, நீ என்ன கிளப்பி விடுறேன்னா ராஷ்மிகா போனதுக்கு அப்புறம் இவரை
இல்ல ஒரு யூகம் தான். இப்ப வர படங்கள் எல்லாமே வந்து அன்எக்ஸ்பெக்டடா தானே இருக்கு. இந்த மாதிரி பண்ணி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் வச்சேன்.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. புஷ்பா பாத்தீங்கன்னா கிடையாது.
இல்ல இல்ல கிடையாது.
புஷ்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலீலா போட்டு அந்த குத்து குத்தி சப்புனா இருந்தவங்களாம் சொல்லிட்டு கண்டுக்க கூட மாட்டாரு. ஏன்னா அவரு ஸ்ரீவள்ளி ஒய்ஃபு, அதனால டிஆர்
ஓ, அந்த பாட்டுலயே கொஞ்சம் பிடிக்காம தான் ஆடி இருப்பாரு வேற. ஐயோ இஷ்டத்துக்கு பேசாதயா
பிடிக்க மாட்டேன் பார்த்தா அந்த பொருளை பாட்டுல இன்ட்ரெஸ்ட் இல்லாமலா இல்ல கேரக்டர்
கேரக்டரா. இந்த பாட்டுக்குள்ள இவ்வளவு சர்ச்சைகள் இருக்கும்போது படத்துக்கான எதிர்பார்ப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா டக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது 3000 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க. பக்கு பக்குன்னு ஆகுது, என்னடா 3000க்கு விற்கிறீங்க, 300 கோடின்றது இந்த 3000த்துல அடிச்சிருவாங்க போல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பதட்டமா இருக்கு. கடைசியில பார்த்தா அது குறிப்பிட்ட ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ்ல மட்டும். ஆக்சுவலா 350 ரூபாயில இருந்து 600 ரூபா வரைக்கும் தான் ஐமேக்ஸ்ல, சில தேட்டர்ல மட்டும் தான் 2000 3000 இருக்கு. ஆனா கொஞ்சம் பயத்தை கொடுக்குது, என்ன 3000 உட்காந்து பாக்குறாங்க எல்லாம் அப்படின்னு.
இல்ல அது வந்து கொஞ்சம் எலீட்டு அவங்களுக்கான அந்த ஆடியன்ஸ்க்காக வந்து பண்றது. கண்டிப்பா அவ்வளவு காசு இருக்கவங்க தான் அதுல போய் பார்ப்பாங்க. நாமளா நமக்கு என்ன ஒரு 200 ரூபா 150 ரூபா.
சரி அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டா சரி. சில பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, 3000 ரூபா கொடுத்து பாக்குறோம்னா ஸ்கிரீன்ல எப்படி காட்ட போறாங்க, என்ன மாதிரி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஒரு ஆர்வத்துல கொடுத்து பார்க்கும்போது என்ன ரோஹிணி தேட்டர்ல ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க.
இல்ல காசு இருக்கிறவங்க பார்ப்பாங்க, இல்லாதவங்க வந்து
இல்லாதவங்க வெயிட் பண்ணி ஓடிடில வந்து அப்புறம் பாத்துக்கலாம்.
இன்னொன்னு அந்த தியேட்டர்ல வந்து எல்லா படத்துக்கும் வந்து இப்படித்தான் வருதா, இல்ல பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் பண்றாங்களா என்ன ஏதுங்கிறது தெரியல நமக்கு.
தெரியல. இது இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் இதுக்கு முன்னாடி எந்த எல்லா பெரிய படங்களையும் நான் பார்க்கல.
இல்ல பெரிய பட்ஜெட் போட்டு நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் வரும், பெரிய பெரிய ஸ்கிரீன்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ அந்த ஐமேக்ஸ் பார்த்தீங்கன்னா நீ வந்து நார்மல் ப்ரைஸோட அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டிஸ் அந்த தியேட்டர்ல ஏதாவது இருக்கலாம். ஸோ தெரில நமக்கு.
தண்ணி பாட்டில் கூட இல்லாம வைக்க போறாங்க. கத்திட்டு வந்து 3000 ரூபா கொடுத்த சார் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி கத்த போறேன். சரி பாப்பா என்ன நடக்குதுன்ற வெயிட் பண்ணி பார்ப்போம். படம் ஆரம்பிச்சதுல இருந்து நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. பட் இப்ப படத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்ற போது பல சர்ச்சைகள் வந்து கண்ணு முன்னாடி வருது. ஏன்னா மியூசிக்லேயே இவ்வளவு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்துச்சு. டிஎஸ்பி இருக்காரா இல்லையான்னு நமக்கு தெரியல. அவரு தான் அந்த பாட்டை போட்டாரா இல்ல சாம்சிஎஸ் புகுந்து போட்டாரா, இப்ப பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவரு தான் சொல்லி பல தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு.
இல்ல அவரே ட்வீட் போட்டிருந்தாரு, நான் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லாம புஷ்பாவோட ஒரு போஸ்டர் அந்த இவ்வளவுதான் இருந்துச்சு, கிராப் பண்ணி கண்ணோட எடுத்து போட்டிருந்தாரு. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான், கண்ணு பாதியா போட்டிருக்காருன்னா பாதி வரைக்கும் நான் தான் பண்ண போறேன்.
இப்ப ஜிவியும் அபிஷியலா சொல்லல, பெஸ்ட் அவரே கன்ஃபார்ம் பண்ற வகையா ஒரு ட்வீட். இப்ப அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இப்ப அதுதான் உண்மையான்றது அவங்களும் அபிஷியலா சொல்லல. சுகுமார் அவர்களும் வந்து இங்க ப்ரொமோஷன் நடக்கும்போது வரல. ஆக்சுவலா என்ன பிரச்சனை, ப்ரொடியூசருக்கும் என்ன பஞ்சாயத்து அப்படின்றது தெரியல. நமக்கு இப்படி டெலிவர் பண்ற டைம்ல இவ்வளவு பிரச்சனையை காட்டும் போது அது ஒரு பயமா இருக்கு. இவங்க சண்டையில வந்து நம்ம கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட்ல எதுவும் பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு.
இல்ல அதெல்லாம் நம்ம படம் பார்த்துட்டு தான் பயப்படணும். சுகுமார் வர்றதுக்கு 1000 காரணங்கள் இருக்கும், சண்டை மட்டுமே நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்கு, அவர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல வந்து கண்டிப்பா பிஸியா இருப்பார். ஸோ அவர் வரணுங்கிறது அவசியம் இல்லைங்கிறது எனக்கு தோணுது. அதனால அது மட்டுமே ரீசன் நம்ம சொல்லிட முடியாது, அது தெரியாம பேசுறதாயிரும்.
ஓகே, இப்ப எதிர்பார்ப்பு அப்படின்னு நம்ம நிறைய விஷயம் பேசினாலும் இங்க தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இங்க 3 லாங்குவேஜ்லுமே ரிலீஸ் பண்றாங்க.
ம்
தமிழ், தெலுங்கு, ஹிந்தி. இங்க 3மே புக்கிங் ஓப்பனா இருக்கு. 3மே ஃபுல்லாயிருச்சு. ஏன்னா நேத்தே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே பல தேட்டர்கள் வந்து ஃபுல்லாயிருச்சு. ஆடியன்ஸ் அதுக்கான வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா புஷ்பா இங்க ரிலீஸ் ஆகும் போதுமே நிறைய தெலுங்கு ஆடியன்ஸ் தான் இங்க வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து வேலைக்குன்னு வந்திருப்பாங்க, அவங்க ஆடியன்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, ஹிந்தியில வந்து பார்த்தாங்க. இப்போ தமிழ் ஆடியன்ஸுக்கும் கிரியேட் ஆயிருக்கு. பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. ஏன்னா வந்து இதுக்கு கம்பேரா பாகுபலியை தான் வந்து கொண்டு வராங்க. ஏன்னா 150 ரூபா கலெக்ஷன் இருக்கும் போதே நாங்கள் 1800 கோடி அடித்தோம், இப்போ வந்து 3000 4000 விற்கிறாங்கன்னு சொல்லி அது ஒரு பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு.
ம்
பட் ஃபேன்ஸுக்குள்ள ஒரு சண்டை வருது.
ம்
என்ன 3000க்கு விற்கிறீங்க, நாங்கெல்லாம் 150 ரூபாய்க்கு தானே, அதாவது Prabhas fans versus Allu Arjun fans, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு.
ம்
இப்போ பேன் இண்டியா ஸ்டார்ஸ்குள்ளேயே வந்து சண்டை போய்கிட்டு இருக்கு.
ம்.
முன்னாடி ஒரு ஸ்டேட்டுக்குள்ள அப்படி போய்கிட்டு இருக்கோம், இப்போ பேன் இண்டியா லெவல்ல அடிச்சுக்கிறாங்க. பார்ப்போம் இன்னும் அடுத்து மேற்கொண்டு என்னென்ன பண்ண போறாங்க, வந்ததுக்கு அப்புறம் என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம லேட்டரா பேசுவோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல பிடிச்சி சந்திக்கிறோம். அண்டில் தான் கூட விடைபெறுறோம். ஓகேட்டா, பை பை.